ஆதமும் ஹவ்வாவும் ஒருவருக்கொருவர் அறிமுகப்படுத்தி கொண்டதால், ஏன்னா அரபியில் அரஃபான்னா அறிந்தான், தெரிந்து கொண்டான் அர்த்தம். அரஃபா அரஃபா மைதானா, அரஃபா மைதானா என்ன அர்த்தங்க? அரஃபானா தெரிந்து கொண்டான், அறிந்து கொண்டார்கள். யார் அறிந்து கொண்டார், யார் தெரிந்து கொண்டார்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களும் ஹவ்வாவும் அல்லாஹ்வால் இந்த உலகத்திலே தனித்தனியாக இறக்கிவிடப்பட்ட பிறகு இருவரும் தங்களை சேர வேண்டும் என்று தேடிக்கொண்டு இறுதியாக பல ஆண்டுகளுக்கு அப்பால் ஒரு மைதானத்திலே ஒன்று சேர்கிறார்கள். ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொள்கிறார்கள், அறிந்து கொள்கிறார்கள், தெரிந்து கொள்கிறார்கள். அதனால் அந்த இடத்துக்கு பேரே அரஃபா என்பதாக ஆக்கப்பட்டது என்று வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு புண்ணியமான ஒரு இடம் அரஃபா. இந்த அரஃபா மைதானம் இருக்கிறதே, இந்த அரஃபா மைதானத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் எஹ்ராமுடைய ஆடையில் உட்கார்ந்து அல்லாஹ்வை திக்ரும் தஸ்பீகும் செய்து அங்கே நின்று தொழுதுகிட்டு துஆ கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவிலே தங்கி துஆ செய்தார்கள். அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்க வேண்டும் என்பதால் ஹாஜிகள் அத்துணை நபர்களும் அதிலே நின்று தங்கி உட்கார்ந்து அமர்ந்து துஆ செய்யாமல் அவர்கள் செல்லக்கூடாது. தான் ஆரம்பத்திலே சொன்னேன், எல்லா ஹஜ்ஜுடைய எல்லா காரியங்களையும் சட்டங்களையும் முடிச்சுதான் ஒரு மனுஷன் அரஃபால கொஞ்ச நேரமா தங்கியிருக்கணும். தங்காம போயிட்டா ஹஜ்ஜு கூட ஹஜ்ஜா எல்லாம் ஏத்துக்க மாட்டான். அப்பேற்பட்ட மிக முக்கியமான இடம் அரஃபா. அப்போ அந்த அரஃபாவுடைய மைதானத்தில் தான் அல்லாஹ் தஆலா முழுமையான தன்னுடைய ரஹ்மத்தை, அருள் பார்வையை முழுமையாக இறக்கி அங்கிருந்து தான் நமக்கு ரிஸ்க் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அந்த அரஃபா மைதானத்தில் உட்கார்ந்து அந்த ஹாஜிகள் சொல்லக்கூடிய துஆக்களும் கண்ணீரும் அழுகையும் தஸ்பீகளையும் பார்த்து அல்லாஹ் மலக்குமார்கள் அழைத்து பெருமிதம் பேசுவானாம். பார்த்தீங்களா, எந்த சமுதாயத்தை படைக்க வேணாம்னு சொன்னீங்க, எந்த சமுதாயத்தை, மனித சமுதாயத்தை படைச்சா அவன் ஒட்டிக்கிட்டும் வெட்டிக்கிட்டும் சண்டை போட்டுக்கிட்டும் ரத்தம் ஆறா ஓட்டிக்கிட்டு இருப்பானே, குழப்பத்தை ஏற்படுத்துவானே, அந்த மனிதனையா படைக்க போற என்று மலக்குகள் அன்றைக்கு சொன்னார்கள் இல்லையா? மனிதனை படைக்க போற நல்லா ஒரு ஆலோசனை கேட்கும்போது அன்னைக்கு எல்லாம் என்ன சொல்லிட்டான், உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியும் படைச்சிட்டான். படைச்சிட்டு இன்னைக்கு அந்த மலக்குகளை கூப்பிட்டு எல்லாம் பெருமிதம் பேசுவானா, எந்த மனிதனை படைக்க வேண்டாம், இவர்கள் வீணானவர்கள், இவர்களால் குழப்பமும் சண்டையும் சச்சரவும் தான் வரும் என்று சொன்னீர்களோ, அதோ பாருங்க அரஃபா மைதானத்தில் பாருங்க, இந்த ஹாஜிகளை பாருங்கள், எவ்வளவு தக்பீர் சொல்லுகிறார்கள், எவ்வளவு திக்ர்கள் ஓதுகிறார்கள், எவ்வளவு துஆ செய்கிறார்கள், எவ்வளவு அழுகை, எவ்வளவு கண்ணீர், எவ்வளவு கோரிக்கை.
அப்போ உயர்ந்த ஒரு ஸ்தானத்திற்கு இந்த மனிதர்கள் வந்து விடுகிறார்கள். அல்லாஹ்விற்கு நேசத்திற்குரியவர்களாக அவர்கள் மாறிவிடுகிறார்கள். அதை பார்த்து சந்தோஷம் அடைந்து மலக்குகளை கூப்பிட்டு அல்லாஹ் தாலா பெருமிதம் கொள்கிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். இப்போ அரஃபாவில் அங்கே நோன்பு வைக்க முடியாது, யாரு ஹாஜிகள் அங்கே போய் நோன்பு வைக்க முடியாது. ஆனால் அந்த நாளில் நம்ம அனைவர்களும் நோன்பு வைக்கணும். இன்னைக்கெல்லாம் ரமலான் டு ரமலான் கடமைனா என்ன? ரம்ஜான் மாதம் தானங்க கடமை, அப்போ நோன்பு வச்சா போதும். அதுலேயும் சில முஸ்லீம்கள் விதிவிலக்கு, ரமலானே வந்தாலும் நோன்பு வைக்க மாட்டோமப்பா, நம்ம தொழில் அப்படி, வியாபாரம் அப்படி, வேலை அப்படின்னு சாக்கு போக்கு சொல்லக்கூடியவர்கள் இருப்பார்கள். ஆனால் அரஃபா நோன்பு என்பது எவ்வளவு முக்கியமானது என்பது குறித்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கப்பட்டது. அன் சௌமி யௌம அரஃபா சுயில அன் சௌமி யௌம அரஃபா, யௌம அரஃபா, அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைப்பதை பற்றி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கப்பட்டது. கால நபி அவர்கள் சொன்னார்கள், யுகஃபிரு சனத்தல் மாலியத்த வல் பாக்கியத்த, சென்ற ஆண்டினுடைய சிறு சிறு பாவங்களுக்கு அல்லாஹ் தஆலா அதை பரிகாரமாக ஆக்குகிறான். இனி அடுத்து வரக்கூடிய ஒரு பாக்கியத்தை, அடுத்து வரக்கூடிய ஆண்டினுடைய அனைத்து பாவங்களையும் ரப்புல் ஆலமீன் சிறு பாவங்களை மன்னிக்கிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார். அதனால அரஃபாவுடைய நோன்பு என்பது மிக முக்கியமான நோன்பு. அந்த நோன்பை நாம் தவறவிடக்கூடாது. காரணம், அன்றைய நாளில் தான் அல்லாஹ் தஆலா தன்னுடைய முழு ரஹ்மத்தையும் இந்த உலகத்திற்கு இறக்குகிறான். முழு ரஹ்மத்தையும். இன்னும் ஒரு படி மேல போய் சொன்னா இந்த நாளுடைய சிறப்பு யூதனுக்கு தெரியும். முஸ்லீம் பாய்களுக்கு நோன்பு வைக்கணுங்க அவ்வளவுதான் சிறப்புன்னு தெரியும். சில பேர் பயான் கேட்டிருப்பாங்க, சில பேர் மறந்துடுவாங்க. ஆனா யூதன் இதை விளங்கி வச்சிருந்தா இது முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லி. எப்படி அப்படின்னா, ஒரு முறை உமர் அலி எல்லாம் நடந்து போகும்போது ஒரு யூதன் வர்றான். யூதன் வந்து கேட்குறான், உங்க குரான்ல ஒரு ஆயத்து இருக்கு, உங்க குரான்ல ஒரு ஆயத்து இருக்கு, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா. அதுக்கு என்ன பொருள்னா, இன்றைய நாள்ல உங்களுக்கு மார்க்கத்தை நீ பரிபூர்ணமாக ஆக்கிவிட்டேன் என்று அல்லாஹ் சொன்ன அந்த வசனம். இன்றைய நாள் அல் யௌம ஃபுல்லா அல்லாஹ் தஆலா குர்ஆன் இறக்கி முடிச்சிட்டான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுடைய தீன் என்பது பரிபூர்ணமாயிருச்சு. வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய ஒட்டுமொத்த நிஅமத்தையும் நான் கொடுத்து விட்டேன். வரதீத்து லக்குமுல் இஸ்லாம தீனா, நான் தீன் என்றால் அது இஸ்லாம் தான் என்பதை பொருந்திக் கொண்டேன் என்று அல்லாஹ் சொன்னான் இல்லையா? அந்த வசனம் மட்டும் எங்க யூத சமுதாயத்தில் இறங்கிருச்சுன்னா நாங்க பெருநா மாதிரி கொண்டாடுவோம்.
ஏன்னா அது ஒரு முக்கியமான ஆயத்தானங்க. 6000 சில்லற ஆயத்து குர்ஆன்ல இருந்தாலும் ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு தானே இது. அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றோடு மார்க்கத்தை நான் பரிபூர்ணமாக முடித்து விட்டேன் என்று அல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தை எங்க யூத சமுதாயத்தில் அந்த வசனம் மட்டும் எங்களுக்கு கிடைச்சிருந்தா நாங்க பெருநாளா கொண்டாடி இருப்போம், நீங்க அப்படி யாரும் இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு யூதன் கேட்டான். அப்போ உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, இப்போ யூதனுக்கே இவ்வளவு வரி இருக்கும்போது இப்போ அவங்க யோசிப்பாங்க இல்லையா? அவங்க சொன்னாங்க, நாங்க அதை பெருநாளை தான்ப்பா கொண்டாடிட்டு இருக்கிறோம், நீ கொண்டாடுனா நல்லா இருக்குமேன்னு கேட்கிற, ஆனால் அது உண்மையிலே எங்களுக்கு மிக உயர்ந்த நாள் பெருநாள் தான். எப்படி சொல்றீங்க? யௌம அரஃபா. இந்த ஆயத்து இறங்கியது என்றைக்கு தெரியுமா? அரஃபாவுடைய நாள். ஹாஜிகள் எல்லாம் அந்த அரஃபா பெருவழியிலே தங்கி ரப்பிடத்திலே மன்றாடுகிறார்களே, கண்ணீர் வடிக்கிறார்களே, அல்லாஹ் உன்னை தவிர வேறு எவரும் இல்லை என்று அந்த இடத்திலே ஒன்று சேர்கிறார்களே, அப்பேற்பட்ட அரஃபாவுடைய நாளில் தான் இந்த ஆயத்து இறங்கியது. மட்டுமல்ல, அது வெள்ளிக்கிழமையும் கூட. வெள்ளிக்கிழமை பெருநாள் தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஈது அல் ஜுமா, ஜுமாவும் நமக்கு பெருநாள் தான். அதனாலதான் என்ன வேலை எங்க எப்படி இருந்தாலும் சரி எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் வந்துடுறோமா இல்லையா? அரை மணி நேரம் இல்ல சேர்த்து நமக்கு வேலை ஜாஸ்தினா அது 10 நிமிஷமாவது வந்துடுறோமா இல்லையா? எப்படியாவது வந்து அடிச்சு புடிச்சு ஒரு 2 காய் தொழுதுட்டு போயிடுறோம். காரணம், அன்றைய நாள் நமக்கு ஈத் பெருநாள் என்பதாலும் மிக முக்கியமான நாள் என்பதாலும் அந்த நாளை நாம் தவற விடுவதில்லை. அந்த நாளை நாம் கண்ணியப்படுத்துகிறோம். அந்த நாளில் எப்படியாவது 2 காய் தொழுகிறோம். பயான் கேட்க வர்றோமா அல்லது சீக்கிரம் வர்றோமா, அப்படி வர்றோமா இப்படி வர்றோமா, அது ரெண்டாவது. அது நசீப் உள்ளவர்கள் சீக்கிரம் வருவாங்க, அது நேரம் உள்ளவர்கள் சீக்கிரம் வருவாங்க, நேரம் இல்லாதவர்கள் கொஞ்சம் லேட்டாக வருவாங்க. சில வாரங்கள்ல நேரம் கிடைக்கும் போது ஏதோ ஒரு பள்ளியில சீக்கிரம் போயிடுவாங்க, அது வேற கணக்கு. ரப்பு யாருக்கு என்ன நாடுகிறானோ அதுதான். ஆனால் அந்த ஜுமாவை தவற விடாமல் எந்த ஒரு முஸ்லிம் எந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ஓடி ஓடி வந்து விடுகிறான். கடமையை நிறைவேற்றணும் இல்லையா? அந்த உணர்வு ஒவ்வொரு முஸ்லிமுக்கு இருக்கத்தானே செய்கிறது. அப்போ அந்த ஜும்மாவுடைய நாளில் தான் எங்களுக்கு இந்த ஆயத்து இறங்கியது. உமர் ரலியல்லாஹு அந்த யூதன் சொன்னோன்னே யூதன் சத்தம் இல்லாம போயிட்டான். யூதன் அதுதானே கேட்டான், எங்களுக்கு மட்டும் இந்த ஆயத்து இறங்கி இருந்தா நாங்க பெருநாளா கொண்டாடி இருப்போம்னு சொன்னா, நாங்கள் பெருநாளில் தான் இறங்கியது. இறங்கிய நாள் அரஃபாவுடைய நாள், அதே போல் இறங்கிய நாள் அரஃபாவுடைய நாள் பிளஸ் ஜும்மாவுடைய நாள். நாட்கள் மாறி மாறி தானே வரும். அப்போ அன்றைக்கு அந்த ஆயத்து இறங்குகிற பொழுது அரஃபாவுடைய நாளாகவும் இருந்தது, எங்களுக்கு ஜும்மாவுடைய நாளாகவும் இருந்தது. அதனால் நாங்கள் இந்த நாளை கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறோம் என்று உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார். அதனால அரஃபாவுடைய நாள் மிக முக்கியமான நாள். நம்ம வீடுகளில் குறிப்பா நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். நம்முடைய மனைவிமார்கள்ட்ட நோன்பு வைக்க சொல்லி வலியுறுத்துங்க. காரணம், ஒரு காலம் இருந்தது, நிறைய மார்க்க விஷயங்கள், நோன்பு விஷயங்கள், தொழுகை விஷயங்கள் ஈடுபாடு அதிகமாக இருந்தது. இன்றைக்கு சமுதாயத்தில் ஈடுபாடு ரொம்ப குறைஞ்சு போச்சு. குறைஞ்சு போனதுக்கு காரணம் நிறைய கருத்து வேறுபாடு. கண்டதை சொல்லி கண்டதை கேட்டு எதை எப்படி அமல் செய்யணும், எதை எப்படி அமல் செய்யக்கூடாது என்று ஆண்கள் மாத்திரமல்ல பெண்களும் குழம்பி போயிருக்கிறார்கள். அதுதான் யதார்த்தம். இன்றைக்கு மார்க்கத்தை பல கூறுகளாக பல விதங்களில் மக்கள்கிட்ட சொல்லி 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 என்ன ஆகுதுன்னா, எதை செய்யறது எதை செய்யறது இல்லைன்னு தெரியறதில்லை மக்களுக்கு. ஏதோ ஒண்ணு நோன்பு வைக்க சொன்னா நோன்பு வைக்கிறான். ஒருத்தர் வந்து அந்த நோம்புலாம் தேவையில்லைங்க, நம்ம ரம்ஜான் டு ரம்ஜான் தாங்க, பாயிண்ட் டு பாயிண்ட் மாதிரி ரம்ஜான் டு ரம்ஜான் தான் சொன்னா அதையும் விட்டுறான். இது கடமை ஒன்றும் இல்லைங்க, இது இப்படியா சொல்றது? ஒருத்தனுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு நன்மையான காரியம் நோன்பு வச்சா நன்மை, இப்படி சொன்னா அவன் நல்லதின் பக்கம் போவான். நமக்கு அதெல்லாம் கடமை இல்லைங்க, ரம்ஜான் டு ரம்ஜான் அதாங்க ஃபர்லு, இப்படி சொன்னா வைப்பானா? அப்போ நல்ல வார்த்தைகளை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு காலம் போய் நல்ல நல்ல அமல் செய்வதெல்லாம் விடக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்னைக்கு என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, குர்பானி கொடுக்கறது பிறை 10ல கொடுக்கலாமா, 11ல கொடுக்கலாமா, 12ல கொடுக்கலாமா, கூடுமா கூடாதான்னு வாட்ஸ்அப்பை திறந்தா இதே பஞ்சாயத்து தான் ஓடிட்டு இருக்கு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே குழப்பம் தான் சமுதாயத்தில். பிறையில குழப்பம், தொழுகையில குழப்பம், பெருநாளில் குழப்பம், ஜக்காத்து கொடுக்கறதுல குழப்பம். இது மட்டும் குழப்பம் இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னா கறி அறுத்து பக்ரீத்துக்கு ஆட்டை அறுத்து ராகத்தான் நம்மளும் சாப்பிடுவோம், ஏழை எளிய மக்களும் கொடுத்துட்டு நிம்மதியாக இருக்கும். இப்போ அதுலேயும் குழப்பம் பண்ணிட்டாங்க. என்னன்னா, ஒரு நாள் மட்டும்தான் என்ன கொடுக்கணும், குர்பானி கொடுக்கணும், மற்ற நாள்லாம் குர்பானி கொடுத்தா கூடாது அப்படின்னு சொல்லி ஃபத்வா வாட்ஸ்அப்பில் பூரா பரவுது. அதை பார்த்துட்டு பூரா போல எல்லாருமே நம்மளுக்கு அனுப்பி கேட்குறாங்க, என்னங்க தெரிஞ்சு அந்த மாதிரிலாம் ஒரே நாள் தான் கொடுக்கணுமாமா அப்படின்னு. அது யார் வீடியோ என்ன வீடியோன்னு பார்க்கறது இல்லை, யார் மார்க்கத்தை சொன்னால் இவர் அப்படியே லைவாக பார்த்துட்டு ரொம்ப அழகாக பேசிட்டாருங்க, ரொம்ப நல்லா பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறது, அதை ஏற்றுக்கொள்றது. அதை ஏற்றுக்கிறதுனால தான் பிரச்சனை. இப்போ முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாராவது ஒரு சுன்னத் ஜமாத்துக்கு அகெயின்ஸ்டாக பேசுகிறாங்கன்னா அந்த சபையில் சில பேர் இருக்க மாட்டாங்க, போயிடுவாங்க. இவன் ஏற்கு மாறா பேசுவா, இருக்கிறதே குழப்பி விட்டு போயிடுவான்டான்ட்டு. இப்போ அப்படி இல்லை, எல்லார் ஃபோன்லையும் ஆண்ட்ராய்டு, எல்லார் கையிலையும் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கு, எல்லார் கையிலையுமே பயான் ஓடிக்கிட்டே இருக்கு. அது ஷார்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா சும்மா வந்து ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் ஒரு பயான். ஆனால் நல்ல காரியம் இருந்தால் பிரச்சனை இல்லை, குழப்பமான காரியங்களை சொல்லி மக்களுக்கு தெரியாத மக்களுக்கு இன்னும் குழப்பத்தை ஏற்படுத்துறது. இப்போ எதுக்கு நான் சொல்றேன்னா, இத்தனை வருஷம் எத்தனை இயக்கங்கள் இருந்து நம்ம இயக்கங்களுடைய பேரங்களாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவனுக்கெல்லாம் பல கூறுகளாக பிரிஞ்சு ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு ஸ்டைலில் நேம் இங்கிலீஷ்லேயே பேர் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு ஜமாத்தா பிரிஞ்சு போயிட்டான். அதுல ஒரு ஜமாத் என்ன ஃபத்வா விட்டுருக்காங்கன்னா, 2 நாளைக்கு முன்னாடி நாங்கெல்லாம் ஆய்வு செய்தோம், ஒரு அறையில் உட்கார்ந்து ஆய்வு செய்தோம். எப்படி ஆய்வு செய்தோம்? 3 நாள் குர்பானி கொடுக்கலாமா அல்லது ஒரு நாள் குர்பானி கொடுக்கலாமா என்று நாங்கள் ஆய்வு செய்தோம். எங்கள் ஆய்வு குழு இருக்கா இல்லையா, பெரிய ஒரு சஹாபாக்கள் குழு இருக்குங்க.
இந்த ஆய்வு குழு என்ன முடிவு பண்ணுச்சுன்னா, இதுவரைக்கும் நம்ம காலகாலமா கொடுத்தது முறை தவறு, அதுக்கு அடிப்படையான ஆதாரபூர்வமான ஹதீஸ்கள்லாம் இல்லை, அதனால் அந்த 10ஆம் நாள் மட்டும்தான் குர்பானி கொடுக்கணும். பிறை 11, 12 மொத்தம் 3 நாள் நம்ம கொடுப்போம். அது ஹதீஸ் அடிப்படையில் 1400 வருஷம் அப்படி நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் கோயம்புத்தூர், தமிழ்நாடு, இந்தியா, உலகம் பூரா அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இந்த 7 பேர் 8 பேர் கொண்ட கமிட்டி ரூம்ல உட்கார்ந்து ஆய்வு பண்ணாங்களாம். ஆய்வு பண்ணி ஃபத்வா வெளியிட்டாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஏற்கனவே மக்களுக்கு சட்டமும் தெரியறதில்லை, குழப்பத்திலையும் சரியான முறையில அமல் செய்வதற்கு உண்டான வாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த தருணத்துல மீண்டும் மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்துகிறார். இது நேற்று இன்னைக்கு இல்லைங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, உல்ஹியா எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு கேட்கும்போது உமர் ரலியாவுடைய பையன் இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, உல்ஹியா யௌமுன் நஹ்ர், பெருநாள் அன்னைக்கு கொடுக்கலாம், அல்லது அதற்கு அடுத்த நாள் கொடுக்கலாம், அல்லது அதற்கு அடுத்த நாள் கொடுக்கலாம் என்று அவர்கள் சொன்ன ஹதீதுகள் பல கிதாபுகள் வருது, பல ஆதாரபூர்வமான ஹதீதுகள் இருக்கு. அதுவெல்லாம் இவருக்கு வந்து ஏற்க நம்பத்தகுந்த முறையில இல்லை, அதனால் நாங்கள் ரிஜெக்ட் பண்றோம் அப்படின்னா 2024 இந்த பத்துவானா, அப்ப இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவன் அறுத்தவன் குர்பான்லாம் கூடாதுன்னு நான் வரும் அவனுடைய கண்ணோட்டத்துல சொல்றேன். அப்ப இந்த மாதிரி ஆளுகளை நம்பிக்கொண்டு புதுசு புதுசா டிசைன் டிசைனா தொழுவக்கூடியவன், டிசைன் டிசைனா குர்பானி கொடுக்கக்கூடியவன் பின்னாடி போனா நமக்கு மிகப்பெரிய ஏமாற்றமும் மார்க்கத்தை முழுமையான முறையில் பின்பற்றாத ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். அதனால பயான் கேட்கிறது, யார் பேசுறா என்ன பேசுறாங்க, நம்முடைய முன்னோர்கள் குறித்து சுன்னத் ஜமாத்துடைய கொள்கைக்கு உட்பட்டு இருந்தால் மாத்திரம் கேளுங்க, இல்லாவிட்டால் குழப்பம்தான். அவன் ஒரு கருத்து சொல்லிட்டு போயிடுவான், அப்ப நீ ஒரு கருத்தை தூக்கிட்டு எங்கிட்டா போய்கிட்டு இருக்கணும், அல்லது அமல் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்போ இது எதற்கு சொல்லுகிறேன் என்றால், அரஃபாவுடைய நாள் நோன்பு வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி சொல்லணும். எப்படி வலியுறுத்தணும்? நோன்பு வச்சா அதிக நன்மை உண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸை சொல்லி எத்தி வைத்து அவரின் பேச்சை கேட்டு ஒரு 4 குடும்பத்துக்கார நோன்பு வச்சாங்கன்னா நன்மை கிடைக்கும். இந்த ஹதீஸை சொல்லும் பொழுது இது சுன்னத்தான நோன்பு, வச்சா பிரச்சனை இல்லை, வைக்காட்டியும் பிரச்சனை இல்லை. நமக்கு கடமை என்னங்க? Ramzan to Ramzan, point to point மாதிரி ரம்ஜான் டு ரம்ஜான் தான் கடமை. இப்படி சொன்னா எவனா நோன்பு வைப்பானா? அப்போ மக்களை நல்வழியின்பால் அழைக்க வேண்டுமே ஒழிய மார்க்கத்தை சொல்லுகிறோம் என்ற ரீதியில அவர்களை அமல் செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் அரஃபாவுடைய நோன்பு மிக முக்கியமான நோன்பு. அந்த நோன்பை நாமும் வைக்க வேண்டும், முடிந்தவர்கள் நாம் வைக்க வேண்டும். இல்லாவிட்டால் நம்முடைய வீட்டில் மனைவி வீட்டிலே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவர்களை வலியுறுத்த வேண்டும். நம்முடைய குழந்தைகளுக்கு அந்த ஆசை ஏற்படுத்தணும். ஏன்னா அரஃபாவுடைய நோன்பில் ஒருவன் நோன்பு வைத்து விட்டால் சென்ற ஆண்டினுடைய பாவத்திற்கு பரிகாரம், நீ வரக்கூடிய அடுத்த ஆண்டினுடைய பாவத்திற்கு பரிகாரம் என்று நபி அவர்கள் சொல்லுவதோடு நிறுத்தல, அன்றைய நாளில் தான் முழுமையாக தன்னுடைய ரஹ்மத்தை அல்லாஹ் இறக்கிறான் அர்த்தம். நிம்மதி இல்லை, அது இல்லை, இது இல்லை, காசு இல்லை, பணம் இல்லை, எத்தனையோ ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு புலம்பல். சில பேருக்கு நிறைய காசு இருக்கும், நிம்மதி இருக்காது.
சில பேர் காசு இல்லாத என்ன சொல்லுவான், நம்மள்ட்ட மட்டும் ஒரு 50 லட்ச ரூபா இருந்துச்சுன்னா வேலை முடிஞ்சதுங்க, நிம்மதியா 5 நேரம் தொழுவோம்பா. 50 லட்சம் இல்ல 1 கோடி வச்சிருக்கிறவனை கூப்பிட்டு, எப்ப உன்ட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேல ப்ராப்பர்ட்டி இருக்கே, நீ 5 நேரம் நிம்மதியா தொழுகிறியான்னா, இல்லைங்க நான் வேற வேற பொழப்புல போயிட்டு இருக்கேங்க அப்படிமா. அப்போ ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு டிசைனா இருப்பான். அப்போ அரஃபாவுடைய நாளில் அல்லாஹ் முழுமையாக தன்னுடைய ரஹமத்தை இறக்குவதால் எல்லா விதமான முசீபத்துகளுக்கும் அதிலே மருந்து உண்டு, எல்லா விதமான காரண காரியங்களுக்கும் அதிலே நிவாரணம் உண்டு. அதனால் அரஃபாவுடைய நாளில் நாமும் நோன்பு வைக்க வேண்டும், குடும்பத்தார்களிடத்தில் வலியுறுத்த வேண்டும், குழந்தைகளா அவரிடத்திலே சொல்லி பழக்குங்கள். ரப்புல் ஆலமீன் நம் அத்துணை நபர்களுக்கும் அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைத்து தொழுது இறைவனுடைய அன்பை பெற்ற நல்லடியார்கள் கூட்டத்தில் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அத்துணை நபர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அடுத்தபடியாக பெருநாள் தொழுகை.